ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சாஃப்டான இட்லியும் அதுக்கு ஒரு சாம்பாரும் என் பையனுக்கு கொஞ்சமாக மசாலா இட்லியும் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் மசாலா இட்லியெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம காட்டலை. ஏன்னா நம்ம சேனல்லையே இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறது ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கோம். மசாலா இட்லி எப்படி செய்கிறதுங்கிறதையும் ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். அதனால் திரும்ப இதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் காட்டலை. விருப்பப்படுறவங்க அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க, தனியாகவே நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வைக்கிறதுக்கு நல்லா மாவை கலந்து எடுத்து வச்சுருவோம். இது நார்மலாக நம்ம ரேஷன் அரிசியில் நான் மாவு அரைச்சி வீடியோ போட்டிருக்கேன், அதே மாவு தான் இது. 12க்கு 1ன்னு அரைச்சி போட்டிருக்கிறது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி ரெண்டு தட்டுலையும் ஊற்றிக்கலாம். அது ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இட்லி பானையில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் மாவு ரெண்டையும் ஊற்றிட்டு எடுத்து வச்சோம் தட்டு அப்படின்னா நம்மளுக்கு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளார வெந்துடும். இட்லியும் வந்து அந்த தண்ணி கோத்து இருக்காது. இல்லை நீங்கள் கொதிக்காமல் இட்லி பானையில் இட்லி தட்டை வச்சிட்டிங்க அப்படின்னா ஈரங்கோத்து இட்லி அடித்தட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சிலருக்கு தண்ணியாக அப்படியே கோத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, எடுத்து வச்சிடலாம் நம்ம. இது ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும் வேகிறதுக்கு. நம்மளுக்கு இட்லி மாவு வெந்தோன்னே வாசம் வரும்ல, அந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக பார்த்தோன்னே எடுத்துடலாம். இப்போ இது இட்லி வேகட்டும், அடுத்தது என்னன்னு பார்ப்போம்.
சைடு பாருங்கள், சாம்பார் வச்சு கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோ நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டே எல்லாமே தாளித்து விட்டதுனால, ஏன்னா எல்லாமே இது ஈஸியாக கத்திரிக்காயெல்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். ஆனால் கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், ஒன்று கூட இல்லை, எல்லாமே நல்லா கரைஞ்சி போய் அந்தளவுக்கு நம்ம இட்லி சாம்பார் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இட்லியும் செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது மாதிரி வெறும் இட்லி சாப்பிட்றதுக்கு இது சாப்பிட்றப்போ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் ரெடி ஆயிருச்சு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட கொடுக்க வேண்டியதுதான். இட்லி பொடி கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்கேன். இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நம்ம சேனலில் இருக்குது. இந்த தேங்காய் சட்னியும் நம்ம இதில் அதுக்கு சேனலில் இருக்குது. எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank.